வணக்கம் உறவுகளே, ABC சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எங்கே நாங்கள் வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி இந்து கல்லூரிக்கு வந்து நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ எவ்வளோ காலத்துக்கு பிறகு ஒரு பாடசாலைக்குள்ளே கால் வைக்கிறதே உண்மையில நல்ல ஒரு உணர்வாக இருக்குது. ஏன் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 வயது சிறுமி, யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை சேர்ந்த 3 வயது சிறுமி வந்து இன்றைக்கு வந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் வந்து ஒரு சாதனை படைக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க. என்ன சாதனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 தமிழ் சொல்லுக்கு வந்து 1500 அதே பதார்த்தமுள்ள ஆங்கில சொற்களை வந்து கண்டுபிடிச்சு சொல்லி அவங்க வந்து அந்த உலக சாதனை படைக்க வந்திருக்காங்க. உண்மையிலேயே 3 வயசுன்றது என்னன்னு சொல்ல தெரியலை. நாங்கெல்லாம் என்ன 3 வயசுல என்ன செஞ்சோன்றது எனக்கு தெரியலை. இப்போ உங்களுக்கு தெரியும், என்ன வெளிநாடுகளெல்லாம் தமிழ் பிள்ளைகளெல்லாம் தமிழே தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ 3 வயசுல அந்த பிள்ளை வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சாதனை ஒன்றை செய்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறா உள்ளுக்கு. நாங்கள் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மறக்காம இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. ஏன்னு சொன்னால் ஒரு 3 வயசில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதனை படைக்கிறன்றது சின்ன விஷயம் இல்லை. தன்சிகா, அவங்களுக்கு பேர் வந்து தன்சிகா. அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இப்போ அதுக்கான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கு. வாங்க உள்ளுக்கு போய் என்ன நடக்குன்றதை போய் பார்ப்போம். மறக்காம இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
மிகவும் வேகமாக இருக்கிறேன். அந்த காலகட்டத்திலே அந்த பிள்ளை சூழலை
எங்களுடைய வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணின எங்களுடைய தஸ்விகா இருக்கிறா. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தஸ்விகாவுக்கு 3வது பிறந்த நாள். என்ன தஸ்விகா, இந்த 3வது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கைதாங்கோ. இன்றைக்கு வந்து 3வது பிறந்த நாளில் வந்து இன்றைக்கு அவங்க வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு? சந்தோஷமா இருக்கா? ஆ, பசிக்குதா? பசிக்குதா? தூக்கம் வரையிலையே? சத்தம் கொஞ்சமாக தான் வரும். ஆனால் அவங்களுடைய திறமை வந்து உலக அளவு பின்ன உலக விட பெருச அளவில் இருக்குது. பிள்ளைக்கு ஒரு சின்ன கிஃப்ட் உண்டு, சரியா? பிள்ளை சின்ன கிஃப்ட் பண்ணிட்டு வந்தேன் நான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிடிக்கும்.
Thanks.
இது பண்ணி வந்தேன்னா பிள்ளைக்கு நான் இது மட்டும் பண்ணி வந்திருக்கேன். பிள்ளைக்கு வந்து சின்ன கிஃப்ட், சரியா? என்ன இது என்ன சாப்பிடுங்க தானே? நீங்கள் சாப்பிடுங்க. வேற என்ன என்ன சொல்ல போறீங்க? வேற என்ன சொல்ல போறீங்களா? ஆ, என்ன சொல்ல போறீங்க? கதைங்க ஏதாச்சும்.
கதைங்க.
ஒரு பாட்டு தெரியுமா? பாட்டு தெரியுமா பிள்ளைக்கு? பாட்டு தெரியாது. பாட்டு தெரியாது. ஆனால் தமிழ் சொல்லுக்கு ஆங்கில சொற்கள் தான் தெரியும், அப்படித்தானே? விஷ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆ, ஓகே.
தோட்டம், அரண்மனை, உணவு விடுதி, தங்கு விடுதி, என்ன, எப்படி, சந்தோஷம், கவலை, குழம்பு, பழச்சாறு, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, கப்பல், நீளம், நீளம், பயணப்படகு, உலாப்படகு, பாய்மரப்படகு, ஏவுகணை, மாட்டு வண்டி, தானியங்கி, விலா எலும்பு, காதலன், சமையலறை, கோடைகாலம், இலையுதிர்காலம், உயிரியல் பூங்கா.
அச்சா, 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 குட்டி. அச்சா. இஞ்சி, இஞ்சி, thank you சொல்லு. அங்க, அங்க, அக்கா வந்திருக்கிறா. அங்க சார் கூப்பிடுறாரு. அக்கா. ஓகேயா?
உலக சாதனையாளர்
கொடுப்போமா? கலட்டுவோமா?
செல்வி ஜெயகரன்.
Thank you சொல்லுங்க மாமாக்கு. இன்றைக்கு பிறந்த நாள் மன்னா.
தன்னுடைய சாதனையை, தன்னை தனித்திறமையை, தனது உள்ளே ஒளிந்திருந்த அந்த இறை குமராட்சிக்கு மிளிர வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினருடைய கௌரவம்.
நிரம்பிய வேளையிலே 1500 ஆங்கில, தமிழ் சொற்களுக்கு உரிய ஆங்கில சொற்களை மனனம் செய்து ஒப்புவித்தன் வாயிலாக அவர் இந்த உலக சாதனை புத்தகத்திலே இடத்தை பிடித்திருக்கிறார். எனவே இவருடைய தாய் தந்தை ஒரு படித்த குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல. எங்களுடைய மத்தியிலே சில எதிர்பார்ப்புகள் அவ்வாறு இருக்கின்றன. மிகவும் பின்தங்கிய வறுமை நிலையிலே இருக்கின்ற ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவர். தந்தையார் திரு தில்லையம்பலம் ஜெயகரன், அவருடைய பிறப்பிடம் நயினாதீவு, இந்த பிரதேசத்திலே வசிக்கின்றார், சாவகச்சேரியிலே. அவருடைய கல்வித்தரம் க.பொ.த சாதாரண தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். அவருடைய தாயார் டேனிகா ஜெயகரன், இவர் திருநெல்வேலி கலாசாலை வீதி திருநெல்வேலியை யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். இவருடைய கல்வி நிலை க.பொ.த உயர்தரம் வரை, கலைத்துறையிலே க.பொ.த உயர்தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். கல்வி கற்ற பாடசாலை யாழ் முத்துத்தம்பி மகா வித்தியாலயம். எனவே இவருடைய இந்த குழந்தை இந்த சிறு வயதிலே இந்த சாதனையை புரிவதற்கு அந்த குழந்தையினுடைய தாயார் காரணமாக இருந்திருக்கிறார். அந்த பிள்ளைக்கு அன்றாடம் நாங்கள் இந்த வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்ற சொற்களிலே ஆங்கில சொற்களை உச்சரித்து அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து அதனுடைய ஞாபக சக்தியை வளர்த்து அந்த பிள்ளை இந்த உலக சாதனை நிறுவனத்துக்கு அந்த சொற்களை சொல்லி ஒப்புவித்ததன் வாயிலாக இந்த சாதனையை நிலைநாட்டி இருக்கிறார். இந்த தாயாருடைய முயற்சி மிக பாராட்டுக்குரியது. தனக்கு இதுக்கென்று நேரம் ஒதுக்காமல் தான் வீட்டுப்பணி செய்து கொண்டிருந்த வேளை இருக்கின்ற நேரத்திலேயே இந்த பிள்ளைக்கும் இந்த சொற்களை சொல்லிக் கொடுத்து அதனை பிற்பாடு திருப்பி கேட்டு அந்த பிள்ளையிட்ட அவர் அதை ஞாபகப்படுத்தி சொல்லி இவ்வளவு சொற்களையும் அவர் தன்னுடைய மனதிலே வைத்திருக்கின்றார். எனவே அது ஒரு இந்த வயதிலே இந்த சாதனை என்பது மிக அபாரமானது. இந்த குழந்தை இந்த எல்லோரும் அநேகமாக தெரியும், இந்த உணவிலே கிட்டத்தட்ட வாரத்திலே 1-2 நாட்களை தவிர வல்லாரை அவ சேர்த்து கொடுப்பதாக சொல்லுகிறார். அந்த பிள்ளையினுடைய ஞாபக சக்தியை வளர்ப்பதற்கு இந்த வல்லாரை ஒரு சிறந்த ஒரு மூலிகை என்று நாங்கள் கற்றிருக்கிறோம். எனவே அந்த குழந்தைக்கு அந்த ஞாபக சக்தி வளர்வதற்கு அந்த வல்லாரையை அவ அந்த உணவிலே தினமும் சேர்த்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். எனவே அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பிள்ளையினுடைய இந்த ஞாபக சக்தி மூளை வளர்ச்சிக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே அந்த ரீதியிலே இந்த பிள்ளை ஈட்டிய சாதனையை கௌரவிக்கின்ற அல்ல ஒரு பாராட்டுகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த சோழன் உலக சாதனை நிறுவனம் அந்த அவர்கள் அந்த பிள்ளைக்கான விருதையும் அந்த சான்றிதழையும் இந்த இடத்திலே வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் அதற்காக இந்த ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு திட்டமிட்டிருந்த வேளையிலே எங்களுடைய தென்மராட்சி சமூகமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதிலே முக்கியமாக திருமதி சத்யா தனுராஜ், எங்களுடைய தென்மராட்சி பிரதேச செயலகத்தினுடைய முகாமைத்துவ உதவியாளர் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு, இந்த பிள்ளைக்கு இந்த செயற்பாடுகள் அனைத்திற்கும் முன்னின்று உழைத்திருக்கிறார். இந்த பதிவு புத்தகத்தினுடைய நிறுவனத்தினுடன் தொடர்பு கொண்டு இந்த பிள்ளையை இந்த வெளி உலகுக்கு இந்த சாதனை பதிவுக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அந்த ரீதியிலே இந்த நிகழ்வு இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
சோழன் உலக சாதன புத்தக நிறுவனத்தின் சோழன் உலக சாதனையை நிகழ்த்தும் இந்த ஒரு மகிழ்ச்சியாக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருகவென வரவேற்பதில் இந்த விழா குழுவினர் சார்பில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்வின் கதாநாயகியாக இங்கு வருகை தந்திருக்கின்ற 3 வயது குழந்தை செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்களையும் அவருடைய அன்பு பெற்றோர்களையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருகவென வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து இன்றைய இந்த நிகழ்வின் தலைவர் ஓய்வு நிலை அதிபர் திரு ஆவண்ணா தங்கவேலு அவர்களை வருக வருகவென வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய
இருக்கின்றார்கள். அவருக்கும் இந்தியாவிலே இருந்து கலாம் விருது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த கலாம் விருதினை வழங்குவதற்காக நாங்கள் மிக ஆவலோடு இங்கே இருக்கின்றோம். எனவே இங்கே வருகிறது வருகை தந்திருக்கின்ற அனைவரும் அந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மழலையுடைய இன்றைய சோழர் உலக சாதனை படைக்கும் நிகழ்விலே இறுதி நிகழ்வாக பெற்றோர்கள் இப்பொழுது ஏற்புரை வழங்குவார்கள். அடுத்து இங்கே பிள்ளைகளுடைய
பாருங்க, மூன்றாவது பிறந்த தினம். இன்றைய தினம் தான் அவங்களுக்கு மூன்றாவது பிறந்த தினமும் கொண்டாடுறாங்க.
சமூகம் ஆவண செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். திரு அவாவும் இன்னும் ஒரு நிகழ்வு இங்கே ஒரு 10 நிமிடங்கள் நடைபெற
பதக்கம் பயங்கர பாரமா இருக்கு. கழுத்துல போட்டுக்க பாரமா இல்லையா உங்களுக்கு இந்த பதக்கம்? இங்க பாருங்க, கிட்ட காட்டுங்க. இங்க பாருங்க, இதான் வந்து தஸ்விகா பண்ணின பதக்கம். உண்மையிலே பயங்கர பாரமா இருக்கு. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் வரும் போல இருக்கு. பாரமா இல்லையா பிள்ளைக்கு? இல்லை, உண்மையில சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றேன்னா, அம்மம்மா நீங்கள் இல்லை எப்படி அம்மா இதை ஒரு சின்ன 3 வயசுல எப்படி அம்மா இதை வந்து இந்த திறமையை எப்படி இவள் கண்டுபிடிச்சிருக்கணும்? அதான் இல்லை, உண்மையில ஒரு 3 வயசுல பிள்ளைகளண்டா என்ன செய்யும் பாருங்க, கத்தி கொண்டு அழுது கொண்டு திரும்பிட்டோம்.
சேவல் கொடுக்கணும்.
என்னம்மா
சேவலை கொடுக்கணும்.
விசாகனுக்கு கொடுக்கட்டும்.
யாரடியா?
உலக சாதனை பிரிவில்
விசாகனோட மகன் மகளோட மகன் அவர் மகன்
ஆ,
பட்டியலிட்டு
மகனோட கொடுக்கட்டும்.
மகன் மாதிரி நீங்கள் போக போறீங்களோ இப்போ?
சாதனையாளர்
ஏன் மாமாவோட இருக்க விருப்பம் இல்லையோ? மாமாவோட இருக்க விருப்பம் இல்லையோ?
விருப்பம் சொல்லுங்க, விருப்பம்.
இல்லையோ?
விதப்பா.
விருப்பம். உண்மையிலேயே ஒரு சந்தோஷமா இருக்கு. நீங்களும் உங்களோட பிள்ளைகளை வந்து முக்கியமாக வந்து போனுகளை கொடுக்காதீங்க. என்ன முக்கியமாக போனுகளை கொடுக்காம அறிவை வளவுங்க. தஸ்விகா மாதிரி என்ன எங்கண்ட தமிழ் குழந்தைகள் வந்து நீண்ட சாதனைகள் படைக்கணும். என்ன மிக்க நன்றி அம்மா. என்ன இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கு மூன்றாவது பிறந்த நாள், பிறந்த தினத்தில் இந்த உலக சாதனையை படைச்சிருக்கிறா. சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்ன வாழ்த்துக்கள். அம்மா மாட்ட போங்க. போறீங்களா? யார்கிட்ட போறீங்க? அம்மா மாட்ட. ஆ, இது பயங்கர பாரமாக இருக்கு இந்த பதக்கம். இங்கே பார்த்தீங்களா, இந்த இதுதான் பதக்கம்.
ஒரு போட்டோ வருங்க, அம்மா பார்த்து தந்துட்டு போட்டு வருங்க.
சரி அடுங்க, போட்டு அடுங்க.
இரண்டாவது சாதனைக்கான பதக்கத்தை
மாமா போட்டுறட்டா? தசிகா, தசிக்குட்டி, தசி, தசிக்குட்டி, மாமா போட்டுறட்டா?
அந்த வகையிலே
வா ஐயா வா வா, போட்டோ எடுப்போம் வா, தாசியோட
பாய். என்ன பாய், போயிட்டு வரேன்.
பதிப்பாளர்
வா.
இங்கே பாருங்க, மாமா இருக்கா பாருங்க.
இந்த மாமா பாருங்களேன்
மாமா போயிட்டு வரேன். என்ன போயிட்டு வரேன், பாய். மீண்டும் மீண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை. யாரை பார்க்குறாவா?
புத்தகத்திலே.
யார் அவர்?